சார், இப்போ பாகிஸ்தான் இந்தியா இடையே நடந்த தாக்குதல்ன்றது பார்த்தீங்கன்னா நிறுத்தப்பட்டிருக்கு, தற்காலிகமாக தான் நிறுத்தப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. பாகிஸ்தான் இந்தியாவை குறிவைக்க காரணம் என்ன சார்?
பாகிஸ்தான் இந்தியாவை குறிவைக்கிற காரணம் வந்து காரணமே இல்லாத காரணம் தான். அவங்களுக்கு ஒரே இது என்னன்னா, இந்தியாவுடைய வளர்ச்சி அவங்களுக்கு பிடிக்கலை, இந்தியாவுடைய வளர்ச்சி பிடிக்கலை. அடுத்து இப்போது காஷ்மீரில் வந்து உள்ளே யாரும் போக முடியாத பாதுகாப்பற்ற நிலை மாறி டூரிஸ்ட்டு நிறைய வர ஆரம்பிச்சிட்டாங்க. இதை த்ரெட்டு, டூரிஸ்ட்டுக்கு த்ரெட்டு கொடுக்கணும், இந்தியாவுடைய பொருளாதாரத்தில் வந்து ஒரு சிதைவை ஏற்படுத்தணுங்கிறதான் பாகிஸ்தானுடைய நோக்கம். நீங்கள் கேட்கலாம், நாங்கள் பாகிஸ்தானுக்கு எதுக்குங்க அந்த நோக்கம் அப்படின்னு. இந்தியாவை சுற்றியுள்ள நாடுகள்லாம் வந்து பூட்டான், நேபாள், ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ் இவங்கெல்லாம் வந்து ஒரு அந்நூன்யமாக தான் இருக்காங்க. சகோதர மனப்பான்மையில் தான் நம்ம அண்டை நாடுகள்னு இருக்கோம். ஆனால் பாகிஸ்தானில் அந்த நிலை இல்லை. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வேற்றுமையில் ஒற்றுமை. இன்றைக்கி 120 கோடி 130 கோடி மக்கள் இருக்கக்கூடிய இந்த இந்திய திருநாட்டில் பல கலாச்சாரங்கள், பல வழிபாட்டு முறைகள், பல மொழிகள் இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் நம்மளை அட்டாக் பண்ணிட்டான், இல்லை பாகிஸ்தானுக்கு வந்து நம்ம பாடம் கற்பிக்க வேண்டும், போர் துவங்கலாம் அப்படின்னு ஒருமித்த குரலில் எந்த விதமான அரசியல் கட்சி மத வேறுபாடுகள் மாச்சரியங்களின்றி இந்திய அரசின் நிலைப்பாட்டை ஆதரித்தார்கள். இப்போது இந்தியாவை பொறுத்த மட்டும் ஒரு இராணுவ தாக்குதல், மிலிட்ரி ஆக்ஷன், ஒரு வார் அப்படின்னா எவ்வளோ ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. முதல்ல எதிர்கட்சி தலைவரை கூப்பிட்டு பேசுகிறாங்க, அனைத்து கட்சி தலைவரை கூப்பிட்டு பேசுகிறாங்க. இந்தியாவில் வந்து மனிதாபிமானம், மனித நேயம், மனிதம் அது வந்து உலகத்திலே வந்து இந்தியா சிறந்து விளங்கி கொண்டிருக்கிறது. நீங்கள் பாகிஸ்தானை பாருங்கள். பாகிஸ்தானை பொறுத்த மட்டும் ஜனநாயகங்கிறதே கிடையாது அங்கே. இப்போது இந்தியாவில் வந்து ஒரே ஒரு பெரிய சம்பாவிதம் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் ராஜீவ்காந்தி அவர்களை வந்து கொண்டது தான் ஒரு சம்பவம் தான் நடந்தது. ஆனால் பாகிஸ்தானில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பூட்டோ, அதுக்கப்புறம் பூட்டோவுடைய மகன் பெனாசிர் பூட்டோ, ஜியாவுல் ஹக் இவர்களுடைய இறப்பு மிக கொடூரமாக இருந்தது. பாகிஸ்தானை ஆட்டி படைப்பது நான் வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்றால் சில அடிப்படைவாதிகள். அந்த அடிப்படைவாதிகள் இராணுவத்துடன் கைகோர்த்திருக்கிறார்கள். அங்கு ஜனநாயக ஆட்சி என்ற பெயர் தான் இருக்குமே தவிர அவர்களை வழி நடத்துவது இராணுவம் தான். இந்தியா அப்படி கிடையாது. இன்றைக்கி ஒரு மிலிட்ரி ஆப்ரேஷன் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் எதிர்கட்சி தலைவர்லேருந்து ஜனாதிபதியிலேருந்து அமைச்சர்கள் மட்டத்தில், அதிகாரிகள் மட்டத்தில் பேசி ஒரு முடிவு எடுக்கிறோம். இது வந்து பாகிஸ்தானில் கிடையாது. பாகிஸ்தான் வந்து இன்றைக்கி ரொம்ப உலகத்தில் பின்னோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய நாடு. உதாரணத்துக்கு இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பொருளாதார நிலை வளர்ச்சி அது கூட பாகிஸ்தானில் கிடையாது. நீங்கள் கம்பேர் பண்ணிங்கன்னா ஒரு இந்தியாவில் இத்தனை மாநிலங்கள் இருக்கக்கூடிய இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பொருளாதார வளர்ச்சி, பொருளாதாரத்தின் மேலோங்கி நிற்கக்கூடிய ஒரு நிலை இந்தியாவில், அது ஒரு நாட்டு கையில் இல்லை. அவ்வளோ பெரிய நாடு
ஒரு ஸ்டேட்டோட இருக்க பொருளாதாரம் கூட ஒரு நாட்டு இல்லை, கண்ட்ரியில.
இல்லை, ஒரு நாட்டில் இல்லை அது. அதுக்கு காரணம் என்னவென்றால் அடிப்படைவாதம். இதில் இஸ்லாம் எந்த வகையிலும் குரானாக இருக்கட்டும் அல்லது அண்ணலம் பெருமானார் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை முறை, வாழ்க்கை வழிகாட்டுதல்கள், அவருடைய மொழிகள், ஹதீஸ் என்று சொல்வார்கள். எந்த இடத்திலும் வந்து தீவிரவாதத்தை வந்து போதிக்கவில்லை. குறிப்பாக சொன்னால் எந்த மதமும் எந்த வேதமும் தீவிரவாதத்தை, அப்பாவிகளை, பெண்களை, குழந்தைகளை கொலை செய்ய வேண்டும் என்று எங்கும் சொல்லவில்லை. ஆனால் இதற்கெல்லாம் மாறாக மனிதத்திற்கு எதிராக சாதாரணமாக சுட்டு போடுறாங்க. அங்கே வந்து ஒரு பாதுகாப்பற்ற நிலையில் பாகிஸ்தானில் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் உண்மை, நிதர்சனமான உண்மை தான். பாகிஸ்தானில் வந்து மக்களுடைய வாழ்க்கையே ஒரு இன்செக்யூர்டாக இருக்குது. ஒரு பாடகர் அம்ஜத் சபரின்னு சொல்லி ஒரு பாடகர், அவர் பாடிட்டு வெளியே வர வெளியே சுட்டு போடுறாங்க. அப்போது ஒரு சாதாரண ஒரு மனிதனுக்கும் அங்கு பாதுகாப்பு இல்லை. இப்போ முஸ்லீமில் வந்து இரண்டு பிரிவு இருக்குது. ஷியா சுன்னின்னு ஒரு பிரிவு இருக்குது. இந்த ஷியா சுன்னி பிரிவில் ஷியா முஸ்லீம்களை போய் இவங்க அட்டாக் பண்ணுறாங்க. இதுக்கு இராணுவம் சப்போர்ட் பண்ணுது. அப்போ எங்கே இருக்குது மனிதம், எங்கே இருக்குது? இப்போ ஷியா பிரிவை சார்ந்தவர்கள் ஈரான், ஈராக், ஜோர்டான் இப்படி பல நாடுகளை வந்து ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். பல நாட்டில் அவர்கள் வியாபித்து இருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், இந்தியாவிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே எதுவுமே நாங்கள் வந்து பார்ஷியாலிட்டி பார்க்குறது இல்லையே. இந்தியாவில் வந்து ஷியா அவங்க தொழுகை முறை, அவங்க வணக்க முறை, இதில் எந்த கிளாஷ் வர்றது இல்லையே, எந்த சண்டை வர்றது இல்லையே. இது காரணம் என்ன? அடிப்படைவாதம். இஸ்லாத்தின் பெயரால் நடத்தப்படும் அடிப்படைவாதம் பாகிஸ்தானில் வியாபித்து விட்டது. தீவிரவாதம் வியாபித்து விட்டது. தீவிரவாதிகளை மூளை செலவு செய்யப்படுகிறது அங்குள்ள இராணுவத்தால், அங்குள்ள உளவுத்துறையால். ஏதோ இந்தியாவில் வந்து முஸ்லீம்களுக்கு பாதுகாப்பற்ற நிலை இருக்கின்றது, நாம் அவர்களை இந்தியாவிற்கு நுழைந்து ஒரு தாக்குதல் நடத்தினால்தான் முஸ்லீம்களுக்கு பாதுகாப்பு இருக்கும் என்று அந்த இளைஞர்களுக்கு மூளை செலவை செய்யப்படுகிறது. இதை உண்மை நிலையை தெரியாமல் சில இளைஞர்கள் அவர்கள் விரித்திருக்கும் வலையில் சிக்கிக் கொண்டுள்ளார்கள். மேலும் இந்த பாகிஸ்தானில் தப்பு பண்ணுற அதிபர்கள் இவங்களுக்கெல்லாம் வந்து லண்டன், துபாய் இந்த மாதிரியான நாடுகள் அடைக்கலம் கொடுக்குது. அது அடைக்கலம் கொடுக்கக்கூடாது. இங்கே ஒரு பெரிய தப்பு பண்ணிடுறாங்க, ஒரு ஃப்ளைட் எடுத்துகிட்டு ஓடி போகிறாங்க, துபாய்க்கு போயிடுறாங்க, இல்லாட்டி லண்டனுக்கு போயிடுறாங்க. இதை சர்வதேச நாடுகள் பாகிஸ்தானை ஒரு தீவிரவாத நாடாக அறிவிக்க வேண்டும். என்னங்க நடக்குது? காஷ்மீரில் அப்பாவி மக்கள் போய் டூரிஸ்ட் சுற்றி பார்க்க போயிருக்காங்க. ஒரு 3 பேர் வந்து கண்மூடித்தனமாக சுட்டால் நீ என்ன செய்வ? டூரிசம் வரக்கூடாது. காஷ்மீருக்கு வந்து மக்கள், பொதுமக்கள், சுற்றுலாவை விரும்பக்கூடிய மக்கள் வரக்கூடாது. அந்த எக்கானமியை, பொருளாதாரத்தை சிதைக்க வேண்டும். ஏதோ காஷ்மீரில் வந்து இன்னும் பதட்டம் இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை உருவாக்க வேண்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே காஷ்மீர் சிஎம் உமர் அப்துல்லா ஆக்டிவாக இருந்தார்.
உமர் அப்துல்லா.
அங்கே பாதிக்கப்பட்டவங்கள காயப்பட்டவங்கள போய் பார்த்துட்டு இருந்தார். ஆனால் அங்கே காட்டக்கூடிய படம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தீவிரவாதிகள்கிட்ட ஏதோ முஸ்லீம்கள் வந்து இன்செக்யூர்டாக இந்தியாவில் இருக்காங்க. ஆக்சுவலாக இன்செக்யூர்டாக இருக்கிறது பாகிஸ்தானில் தான் இருக்காங்க. இங்கே வந்து முஸ்லீம்கள் சுதந்திரமாக இருக்கிறார்கள். நான் இந்த வெறுப்பு பேச்சு பேசக்கூடிய மக்களை சொல்கிறேன், இஸ்லாம் ஒருபோதும் தீவிரவாதத்தை ஆதரிக்கவில்லை. தீவிரவாதியாக அவன் இருந்தால் அவன் முஸ்லீம் இல்லை. தயவு செய்து இஸ்லாமிய தீவிரவாதிகள் என்று சொல்லாதீர்கள்.
இல்ல, அட்டாக் நடந்தது பார்த்தீங்கன்னா குறிப்பா ஹிந்துஸ் தானே குறி வச்சு தாக்கப்படுது அப்படின்ற.
சார். ஹிந்துஸ் அந்த மாதிரிலாம் பார்க்கல சார். அப்படி பார்த்துருந்தா அவர் குதிரை ஓட்டுற ஓடி போய் எதை போய் தடுக்க போய் எதை இறந்துருக்கான்ல சார். நல்லா வெறுப்பு பேச்சு வேணாம். ஒரு விஷயத்தை வந்து நல்லா கன்ஃபார்ம் பண்ணுங்க. கன்ஃபார்ம் பண்ணாமல் இந்தியாவுக்குள்ளே சில பேர் வெறுப்பு பேச்சை பேசி குழப்பத்தை ஏற்படுத்தாதீங்க. வேற்றுமையில் ஒற்றுமை. திருப்பி நான் தான் சொல்கிறேன், எந்த அரசியல் கட்சியாவது இந்தியா இராணுவ நடவடிக்கைக்கு எதிராக பேசியுள்ளதா? எந்த அரசியல் கட்சியாவது பேசியிருக்கா?
இல்ல,
ஆட்சிக்கு மத்திய அரசுக்கும் மாநில அரசுகளுக்கும் மத்திய அரசு சேர்ந்த கட்சிக்கும் மற்ற கட்சிகளுக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கின்றன, வித்தியாசங்கள் இருக்கின்றன, சண்டை, அது தனியாக இன்டர்னல் பாலிடிக்ஸ். ஆனால் ஒரு முடிவு இந்த நாட்டில் எடுத்து விட்டார்கள், பிரதமர் எடுத்து விட்டார், இந்த நாடு எடுத்து விட்டது, ஜனாதிபதி ஒப்புதல் கொடுத்து விட்டார், வேறு வழி இல்லை, நாம் பாடம் கற்பிக்கத்தான் வேண்டும், பாகிஸ்தானை இராணுவ தாக்குதல் நடத்தத்தான் வேண்டும் என்று முடிவு எடுத்த பிறகு ஒரு 25 நிமிஷத்தில் நம்ம மிலிட்ரி அடித்து அவங்கள வந்து ஒரு பெரிய மிரட்டலே பண்ணி வச்சுட்டாங்க பாகிஸ்தானுக்கு. இந்தியன் மிலிட்ரி யார் அடித்தாங்க?
பயங்கரவாதிகளை.
பயங்கரவாதிகளுடைய தளத்தை தான் அடித்தாங்க. ஆனால் தவறான பரப்புரை நடத்தப்பட்டது. இந்தியாவில் கூட அந்த சில செய்திகள் வந்துச்சு, பள்ளிவாசல் இடிச்சிட்டாங்க, அதை இடிச்சிட்டாங்கன்னு. இல்லை, குறிவைத்து தாக்கப்பட்டது. தீவிரவாதிகள், தீவிரவாத அந்த அமைப்பின் தலைவர் இந்த வீட்டில் இருக்கிறார், அவனுக்கு குடும்பம் இருக்கிறது என்று சரி உறுதி செய்யப்பட்ட பிறகு அவர்கள் தாக்கப்படுகிறார்கள். அப்பாவிகளை நம் இராணுவம் தாக்கவில்லை என்பது மிக பெருமைப்படக்கூடிய விஷயம். இந்தியா பெருமைப்படக்கூடிய விஷயம், இந்திய மக்கள் பெருமைப்படக்கூடிய விஷயம்.
பிறகு ஏன் பாகிஸ்தான் வந்துட்டு இந்திய ராணுவத்தின் மீது வந்து திரும்ப வந்துட்டு தாக்கல தொடங்கிச்சு சார்?
சார், நான் தான் சொல்கிறேனே, பாகிஸ்தானில் பாகிஸ்தான் சிட்டிசனுக்கே இங்கே இது இல்லை, பாதுகாப்பு இல்லைங்கிறேன். அவர் முஸ்லீமாக இருந்தாலும் சீக்காக இருந்தாலும் அல்லது இந்து மதமாக இருந்தாலும் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் இங்கே பாதுகாப்பு இல்லை. அவங்க வந்து ஒரு போலி ஜிஹாத், ஒரு போலி ஜிஹாத், இந்த வஹாபியிச கொள்கை, இந்த அடிப்படைவாதம்ங்கிறது அதுதான். குரானில் சொல்லப்படாதது, முகமது நபியில் சொல்லாதது, முகமது நபிக்கு பின்னால் அவர் குடும்பத்தார் வந்த வலிமார்கள் என்று இறைநேசர்கள் சொல்லாதது. இவர்கள் வந்து ஒரு சில ஒரு 50-100 வருஷமாக இதை கையில் எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு நாட்டிலும் குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதை இந்திய இராணுவம் முளையிலே கிள்ளிவிட்டது.
இது தொடர்ச்சியாக நடைபெற சம்பவம் தானே சார்? அங்கே காஷ்மீர் எல்லை பகுதியில் பார்த்தீங்கன்னா, இப்போ இந்தியாவோட எல்லை பகுதியில் பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் ஒரு 5 இயர்ஸ் ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாக்ன்றது நடக்க தான் செய்யுது.
சார், ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு அப்புறம் அவன் அடிப்பான், இவன் அடிப்பான், அவன் அடிப்பான், இவன் அடிப்பான், அது வந்து நடந்துகிட்டு இருந்து சார். டூரிஸ்ட்டு அவங்க வந்து வெளியில மாநிலத்திலேருந்து வந்திருக்காங்க. நீ அங்கே உள்ளுக்குள்ளே அடிச்சுக்கிட்டான், இவன் இன்ஃபார்ம் பண்ணிட்டான், இவன் அடிப்பான், இவன் நம்ம அமைப்புக்கு வர மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லி அவனை அடிப்பான். இந்த தீவிரவாத இயக்கங்களுக்கு வந்து காஷ்மீரில் வீடுகளில் வந்து அடைக்கலம் கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு அடிப்பான். இவன் போய் வம்பு பண்ணி போய் அடைக்கலம் கேட்டு அந்த வீடுகளில் போய் தங்கிக்குவான் தீவிரவாதிகள். இப்போ என்ன பண்ணுறான், காஷ்மீர் அமைதியாக இருக்குது. காஷ்மீரில் வந்து ஒரு மக்களாட்சி வந்துருச்சு, சட்டமன்றம் வந்துருச்சு, மக்களாட்சி வந்துருச்சு, அமைதியாக இருக்குது இந்தியா. நம்ம என்ன பண்ணுவோம், உலக அளவில் வந்து பெஸ்ட்டு டூரிஸ்ட்டு சென்டர் வந்து ஸ்பாட் வந்து காஷ்மீர். இது உலக அளவில் வந்து ஒரு குழப்பத்தையும் ஒரு பதற்றத்தையும் ஏற்படுத்த வேண்டும் என்று திட்டமிட்டு செய்யப்பட்ட தாக்குதல் தான். இதை வந்து அந்த 3 பேரையும் பிடிக்கணும் ஃபஸ்ட்டு. அந்த 3 பேர் இவங்கெல்லாம் எதுக்கு வர்றாங்கன்னா கூலிகள். ஜிஹாதுங்கிறது என்ன? ஒரு முஸ்லீம் வாழ முடியவில்லை, ஒரு முஸ்லீம் தொழுக முடியவில்லை, ஒரு முஸ்லீம் தொழில் நடத்த முடியவில்லை அப்படின்னு வரும்போது தான் இந்த கடைசி கட்டம் தான் ஜிஹாத். அவனுக்கு உரிமைக்காக போராடுவது தான் ஜிஹாத். இவனை மாதிரி வந்து அப்பாவிகளை சொல்கிறது வந்து ஜிஹாதோ இஸ்லாமோ கற்பிக்கவில்லை.
பாகிஸ்தான்லேயே பார்த்தீங்கன்னா உள்நாட்டிலே ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு சார். பலுசிஸ்தான் வந்து தனி நாடாக வந்துட்டு வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆக்கிரமிக்கிறாங்க. அது என்ன காரணம் சார் அங்கே நடக்கிறது?
இதுதான் சொல்கிறேன் சார் காரணம். அங்கே வந்து நம்ம நாடு மாதிரி இப்போ இவ்வளோ குழப்பங்கள் நடக்குது, பிரச்சனை நடக்குது, இந்தியாவில் அரசியல் ரீதியான பல பிரச்சனைகள் நடந்துகிட்ருக்கு. ஆனால் நாங்கள் தனி நாடு போகணும்னு யாராவது ஆயுதம் ஏந்திருக்காங்களா? ஆனால் அங்கே இல்லை. காரணம் என்ன, அங்கே ஜனநாயகம் இல்லை, அங்கே உரிமை குரல் கொடுக்க முடியாது. நீங்கள் சொல்லக்கூடிய அந்த பகுதியில் உள்ள மக்களுடைய உரிமைகள் பாகிஸ்தானால் மறுக்கப்படுகிறது. அப்போ என்ன செய்யறான், எல்லாமே மறுக்கப்படும் போது ஆயுதம் தான் ஏந்துவான். அது வந்து எல்லா ஊர்லேயும் பாகிஸ்தானில் வந்து இனிமேல் இனி வருங்காலங்களில் வந்து தெருக்கு தெரு ஒரு குழப்பம் வரும், தெருக்கு தெரு பாகிஸ்தானில் வரும். இதுக்கு காரணம் இராணுவம் தாங்க. இங்கே நீங்கள் நான் தான் வரிசையாக சொல்கிறேன்ல, அங்கே ஜனநாயகம் வந்து ஒரு 3 வருஷத்துக்கு பிரைம் மினிஸ்டர் இருப்பான். அப்புறம் அந்த பிரைம் மினிஸ்டர் ஏதாவது ஒரு அலிகேஷன் போட்டு உள்ளே தள்ளிடுவாங்க. ஒரு பிரைம் மினிஸ்டர் ஓவராக தப்பு பண்ணியிருப்பான், அவனுக்கு லண்டனில் அடைக்கலம் கொடுப்பாங்க. அப்புறம் 5.5 வருஷம் கழிச்சு 6 வருஷம் சுச்சுவேஷன் ஆனோன்னு வருவாங்க, பாம்பு வச்சு கொன்றுவாங்க. பெனாசிர் பூட்டோவை எப்படி கொன்னாங்க? மனிதாபிமானமற்றவர்கள், மனிதநேயமற்றவர்கள், அவர்கள் எந்த வழியிலும் இஸ்லாமிய நாடு என்று உரிமை கோர தகுதி இல்லாதவர்கள். அவர்களுடைய ஒரே நோக்கம் இந்தியாவை, இந்தியாவுடைய ஒற்றுமையை, இந்தியாவுடைய இறையாண்மையை, இந்தியாவுடைய பாதுகாப்பை சிதைக்க வேண்டும் என்பதுதான். வேற எந்த நோக்கமும் கிடையாது. இந்தியாவை சிதைக்கிறேன்னு சொல்லி அவன் சிதைஞ்சிட்டு போயிட்டு இருக்கான். அவன் நாளுக்கு நாள் வந்து அழிச்சிட்டு இருக்கான். அவனாலலாம் நிற்க முடியாது. நம்ம 25 மினிட்ஸ் அட்டாக்கே அவனால் தாங்க முடியலைங்க. அப்படி இருந்தோம். இன்னைக்கு சீஸ் ஃபயர் ஒப்பந்தம் ஆயிடுச்சு, 2 தரப்பு பேசிட்டாங்க. இருந்து நேற்று நைட்டு வந்து அடித்ததாக சொல்கிறாங்க, ட்ரோன் வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் என்ன ஒரு ஒப்பந்தம்
உறுதிப்படப்பட்டுச்சா சார்? ஏன்னா வந்துட்டு பார்த்தீங்கன்னா நேற்றைய முன்தினமே பார்த்தீங்கன்னா எல்லாமே முடிவுக்கு வந்து விட்டது அப்படின்னு தானே சார்
முடிஞ்சிருச்சு. ஆனால் வந்ததா செய்தி வருது, சேனலில் நியூஸ் வருது.
அது ஓரளவு புகையில்லாமல் வந்து நெருப்பு இல்லாமல் புகையாது, நெருப்பு இல்லாமல் புகையாது. ஆனால் தக்க பதிலடியை இந்தியா இராணுவம் பாகிஸ்தானுக்கு கொடுக்கும். அதில் மாற்று கருத்து இல்லை
பாகிஸ்தான் மீண்டும் பார்த்தீங்கன்னா சீண்டு வருமா சார்? ஏன்னா வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு தற்காலிகமான தடை தான். இது வந்துட்டு ஆப்ரேஷன் சிந்தூர்ன்றது எப்போ வேணாலும் கண்டினியூ ஆகலாம் அப்படின்னு வந்துட்டு சொல்லப்படுகிறது இல்லை சார்?
சார். பாகிஸ்தானியர்களுடைய மனநிலை வந்து உலகமே தெரிஞ்சு வச்சிருக்கு சார். இது ஒரு டெம்பரரியாக தான் இருப்பான். நான் இல்லை, நான் செய்யலை அப்படின்னு சொல்லி உலகத்தை காட்டுவான். அவன் தீவிரவாதத்தை கட்டுப்படுத்த மாட்டான். அவன் தீவிரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுப்பான். யார் அடைக்கலம் கொடுக்குறான் தீவிரவாதிக்கு? இவன் தானே கொடுக்குறான். உலக நாட்டில் எல்லாமே விட்டாங்க, இவன் தான் கொடுக்குறான். ஒரு கட்டத்தில் நெருக்கடி வந்து அவனை காட்டியும் கொடுத்துட்றான். ஒரு நம்பிக்கைக்குரிய நாடு கிடையாது பாகிஸ்தான். அதனால் வந்து இன்னைக்கு எழுதிட்டான் நிப்பாட்டிட்டான் அப்படின்னு சொல்ல முடியாது, நம்ம நம்ப முடியாது
காஷ்மீர்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதிகமாக வசிக்கக்கூடியது முஸ்லீம் தான் சார். அந்த பகுதியை நாம கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி தாக்குதல் நடைபெறுதா சார் அங்க?
சார். 70-75 வருஷத்துக்கு முன்னால் தான் சார் பாகிஸ்தான்ங்கிற நாடு இந்தியா விட்டு வெளியே போச்சு. இதில் முஸ்லீம்கள் இருக்காங்க, இப்போ இதில் இருக்காங்க. ஹைதராபாத் நிஜாமு நான் பாகிஸ்தானில் போய் சேர்றேன்னாரு. அதெல்லாம் பேச்சு கிடையாது. இங்கே முஸ்லீம்கள் இருக்காங்க, அதனால் உரிமை கொடுக்க உனக்கு என்ன ரைட்ஸு? நீ ஓ ஊரில் ஓ ஆளுகைக்குள்ளே நீ ஆளக்கூடிய ஊர்லேயே நீ அவங்களுக்கு உரிய வசதிகள் செய்து கொடுக்க முடியாத ஒரு நிலையில் இருக்கும் பொழுது நீ எதுக்கு காஷ்மீர் முஸ்லீமை பற்றி பேசுகிற? காஷ்மீர் முஸ்லீம் உலகமெல்லாம் பரவி கிடக்கிறாங்க. இந்தியாவில் வந்து காஷ்மீர் முஸ்லீம்கள் அங்கங்கே பொட்டிக்ஸ் ஷாப்ஸ் அது இதுன்னு வச்சு அவங்க பாட்டுக்கு நிம்மதியாக இருக்காங்க. அவங்கள்ட்ட கேட்குறேன், நான் இந்தியாவை நான் இருக்க தான் விரும்புகிறேன். மக்கள் காஷ்மீர் மக்கள் வந்து இந்தியாவுக்கு எதிரானவங்க அல்ல. இங்கேருந்து உள்ளே வர்றான், ஊடுருவி வர்றான், ஒரு 10 பேரை கூப்பிட்றான், நம்ம போராடணுங்கிறான். 10 பேரில் வந்து 9 பேர் வரமாட்டாம்மா. ஒருத்தனை அவன் மூல செலவு பண்ணுவான், அவன் வருவான். ஒன்று இன்னொன்று பொருளாதாரம். இவன் இப்படி ஃபண்டிங் பண்ணி தீவிரவாதிக்கு ஃபண்டிங் பண்ணி ஃபண்டிங் பண்ணியே பாகிஸ்தான் வந்து திவாலாயிரும். பாகிஸ்தான் நம்பிக்கைக்குரிய நாடு கிடையாது என்பதை உறுதியாக சொல்லிக் கொள்கிறேன். இன்றைக்கி இந்த 4-5 நாள் தாக்குதலில் வந்து இந்தியாவுக்கு பெரிய இழப்பே கிடையாது. அவன் ட்ரோனாக அனுப்புனான். ஒரு ட்ரோன் மினிமம் ஒரு 25 லட்ச ரூபா வைப்போம், எல்லாமே காலி ஆகிடுச்சு. இந்த ட்ரோன்கள் வந்து இந்தியாவை எந்த பாதிப்பும் ஏற்படுத்தவில்லை. ஏனென்றால் நம்மகிட்ட இருக்கக்கூடிய அட்வான்ஸ் டெக்னாலஜி, நம்ம இலக்கவும் இல்லை, இராணுவ வீரர் இழக்கவும் இல்லை. காரணம் என்ன? அட்வான்ஸ் டெக்னாலஜி. நம்ம உட்காந்த இடத்துலையே ப்ரெஸ் பண்ணிட்டோம். அவங்க ட்ரோனெல்லாம் அழிச்சிட்டோம். அவன் ட்ரோன் வந்து எந்த சேதத்தை ஏற்படுத்தினதுன்றதை ஆதாரபூர்வமாக சொல்ல சொல்லுங்கள். மேக்ஸிமம் 99.9% வந்து நம்ம எல்லா ட்ரோனையும் அழிச்சிட்டோம். இதுலேயும் வந்து அழிவு யாருக்கு? பாகிஸ்தானுக்கு தான். இந்தியாவுக்கு எதுவுமே கிடையாது. இந்தியா வந்து உலகத்தில் 3வது 4வது இடத்துல இராணுவம் மிலிட்ரி ஸ்ட்ரென்த்தில் இருக்கும், இன்டெலிஜென்ஸ் ஸ்ட்ரென்த்தில் இருக்கும். நம்மகிட்ட இருக்கக்கூடிய விஞ்ஞானம் டெக்னாலஜி வந்து துல்லியமாக அடிக்கும் எங்கே போனாலும். இந்தியாவினுடைய முடிவு இராணுவ முடிவாக இருக்கட்டும், இந்திய அரசின் முடிவாக இருக்கட்டும், அது நம் மக்களை பாதுகாக்கவும் அதே போன்று பாகிஸ்தானில் உள்ள அப்பாவிகள் பாதுகாக்கவும் எடுக்கப்பட்ட முடிவாக தான் நான் கருதுகிறேன். மீண்டும் பாகிஸ்தான் இது போன்ற செயல்களை தொடர்ந்து செய்யுமானால் இந்திய அரசு மிக கடுமையான முறையில் எந்தவிதமான சமரசமும் இன்றி நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்தியாவில் உள்ள முஸ்லீம்கள் அனைவரும் இந்தியர்களே. இந்தியாவில் உள்ள முஸ்லீம்கள் எந்த நிலையிலும் பாகிஸ்தானை ஆதரிக்க மாட்டார்கள். இந்திய நாட்டின் மீதும் தாய் நாட்டின் மீது பற்றுள்ளவர்களே இஸ்லாமியர்கள். அதனால் தயவு செய்து யாரும் பாகிஸ்தான் ஒரு இஸ்லாமிய நாடு என்று முஸ்லீம்கள் அவர்களுக்கு ஆதரிப்பார்கள் என்று நினைக்க வேண்டாம். அனைவருடைய எண்ணங்களும் மனநிலையும் ஒன்றாக தான் இருக்க வேண்டியது. இந்தியா நமது நாடு, நமது இந்தியா, இந்தியாவின் வெற்றி நமது வெற்றி. ஜெய் ஹிந்த்.